அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு வரவேற்கிறேன் இன்றைய நாள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மாலை மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து ராகுகாலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு எமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்திருச்சுன்னா மட்டும் மாற்றலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற அந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அதை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலிக்கயிறு மாற்றத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இது உங்களுக்காக தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிக்கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் ஏ காரணத்தை கொண்டும் தாலிக்கயிறு மாற்றக்கூடாது தாலிக்கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் போன்ற நாட்களில் நாள் கிழமை நட்சத்திரம் திதி எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் பிறந்த நாள் சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்